tamilar தாயகத்தின் வடக்கு மாகாணத்தில் உள்ள முல்லைத்தீவு மாவட்டமானது வடக்கு கிழக்கு மாகாணத்தின் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், வவுனியா மற்றும் திருகோணமலை மாவட்டங்களை எல்லைகளாக கொண்டு அமையப்பெற்றுள்ளது. Srilanka வில் மிகவும் வறுமை கோட்டிற்கு உட்பட்ட மாவட்டமாக பதிவாகியுள்ள முல்லைத்தீவு மாவட்டமானது இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது அதிகளவான சொத்தழிவுகளையும் உயிரிழப்புகளையும் சந்தித்தது. இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது அப்பாவி பொதுமக்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஓரம் கட்டப்பட்டு கொன்றொழிக்கப்பட்டதுடன் எஞ்சியவர்கள் இராணுவ கட்டுப்பாட்டு பகுதி என்ற பெயரில் அழைத்துச் செல்லப்பட்டு திறந்தவெளி சிறைச்சாலைகளான முகாம்களில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தனர். இதன் பின்னர் மீள்குடியேற்றம் என்ற பெயரில் கட்டம் கட்டமாக குடியேற்றப்பட்ட மக்களில் ஒரு தொகுதியினர் அவர்களது சொந்த காணிகளில் குடியேற்றப்பட்டனர். யுத்தத்தில் அனைத்தையும் இழந்த நிலையில் சொந்த இடத்திற்கு சென்றால் நிம்மதியாக வாழலாம் என்ற பேராசையுடன் மீள வந்த மக்களுக்கு வெந்த புண்ணில் வேல் பாய்ந்தது போன்று பேரதிர்ச்சியே காத்திருந்தது. மக்களது பூர்வீக நிலங்கள் உட்பட விவசாய நிலங்களும் Srilanka இராணுவத்தினால் அபகரிக்கப்பட்டிருந்தன. காணி உரிமையாளர்களான மக்கள் மாதிரி கிராமம் என்ற பெயரில் அரச காணிகளில் மீண்டும் தரப்பால் கொட்டகைகளில் குடியேற்றப்பட்டனர். மீண்டும் அகதி வாழ்க்கைக்கு தள்ளப்பட்ட மக்கள் அன்று முதல் இன்று வரை தமது சொந்த காணிகளை கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
யுத்தத்திற்கு பிறகு நாங்கள் இடம்பெயர்கின்ற பொழுது 138 குடும்பங்களும் அங்கே பூர்வீகமாக வாழ்ந்த அடையாளங்கள் பல இருக்கின்றன. நாங்கள் இங்கே கூறுகின்றது போது பொது மண்டபங்கள், ஆலயங்கள், கேப்பாபிலவு சம்பந்தமான அடிச்சுவடுகள் இருக்கின்ற அத்தனையும் இப்பொழுதும் இருக்கின்றன. ஆகவே இந்த பூர்வீகமான நிலத்தை இராணுவம் தன்னை கையடக்க வைத்திருக்கின்றது. நாங்கள் அதை அங்கீகரிக்க முடியாத ஒரு காரியம்.
இது ஒருபுறம் இருக்க, இந்த மக்களது பிரதான பொருளாதார தொழில்களாக விவசாயம், மீன்பிடி என்பன காணப்படுவதுடன் கால்நடை வளர்ப்பு, காடு வளர்ப்பு என்பனவும் காணப்படுகின்றது. இங்கு வசிக்கும் மக்கள் விவசாயத்திலும் மீன்பிடியிலும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பட்டு காணப்படுகின்றனர். எனினும் விவசாயத்தையும் மீன்பிடியையும் பிரதான வாழ்வாதார தொழிலாக கொண்டுள்ள மக்கள் நிரந்தர தொழில் புரிய முடியாத நிலைக்கு தற்போது தள்ளப்பட்டுள்ளனர். கொக்குளாய், நாயாறு, நந்திக்கடல் மற்றும் மாத்தளன் ஆகிய 4 கடல் நீரேரிகளையும் தன்னகத்தை கொண்ட முல்லைத்தீவு மாவட்டத்தின் நில உயரமானது கடல் மட்டத்திலிருந்து 36.5 மீட்டர் வரை வேறுபட்டு காணப்படுகின்றது. மாவட்டத்தின் 70 கிலோமீட்டர் நீளமான வளமான கடற்கரை படுக்கையும் ஏரிகளும் மீன்பிடி அபிவிருத்திக்கு மிகவும் உகந்ததாக காணப்படுகின்றன. இந்த ஏரிகள் இறால், நண்டு உற்பத்திக்கு பிரசித்தி பெற்றனவாக காணப்படுகின்றன. பெரிய குளங்களில் நன்னீர் மீன்பிடியை அபிவிருத்தி செய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையான குடும்பங்களின் ஜீவனோபாய முயற்சியாக மீன்பிடி தொழில் காணப்படுவதோடு அவர்களின் வாழ்வாதார முயற்சியையும் வருமான வழிகளையும் பெருக்குவதற்கு இது பெரிதும் உதவுகின்றது. யுத்தத்தின் இறுதிக்கட்ட பேரழிவு, சுனாமி, பல தசாப்தங்களான இடப்பெயர்வு என்று முல்லைத்தீவு மீனவ சமுதாயம் பெரும் துன்பங்களை கண்டுள்ளது. ஒவ்வொரு குடும்பத்திலும் குறைந்தபட்சம் ஒருவராவது கொல்லப்பட்டுள்ளனர். வீடுகள் தரைமட்டமாகியுள்ளன. வாழ்வாதாரம் இழக்கப்பட்டும் உள்ளன. இருப்பினும் யுத்தத்துக்கு பின்னரும் அந்த மக்களுக்கு இழப்பு என்பது தொடர்கதையாகவே தொடர்கின்றது.
ட்ரிங்கோவில் இருந்து வராங்க. புளிமூட்டை சைட்லேருந்து வரும்போது அங்கே உள்ள அங்கே தவிர அதாவது ஒவ்வொரு முதலாளிமார் 10 போட் 5 போட் கொடுத்து கிண்ணியா, மட்டக்களப்பு, புத்தளம், கல்பெட்டி, நுரைச்சோலை அங்கே உள்ள மீனவர்கள் குழந்து ஒவ்வொரு முதலாளிமாரும் 5 போட்டு 6 போட்டு கொடுத்து வலை கட்டு, அதாவது இலங்கையில் தடப்பட்ட தொழிலை வச்சு, இலங்கையில் உள்ள தடப்பட்ட தொழிலை கொடுத்து அவங்க வந்து இந்த தொழிலை அனுப்புகிறாங்க.
புத்தளம், கல்பட்டி, நுரைச்சோலை அவங்களோட சாக்கு நிறைய ஒன்று தான் இருக்கிறாங்க.
அவங்க ஒரு பைக்குள்ளே காசு எண்ணி வைக்கிறதுக்காக வேண்டி வந்து அழிக்க வேண்டிய இடம் வந்து எங்களோட ஏரியா. அதாவது எங்களோட ஏரியான்னு சொல்கிறேன்னு சொன்னால் மன்னிக்கணும். ஏன்னு சொன்னால் முல்லத்தி மாவட்ட வளத்தை டிங்கோ மாவட்ட முதலாளி சட்டவிரோதமான தொழிலை கொண்டு முல்லத்தி மாவட்டத்தில் உள்ள வளத்தை கொண்டு அழிக்கிறாங்க.
சட்டவிரோதமான ஆட்கள்.
புளிமூட்டை டிங்கோ மாவட்டத்து தொழிலாளிகள். தொழிலாளி என்ன சொல்ல போனால் முதலாளி மாதிரி தான் இதுக்கு ஊக்குவிப்பு.
உண்மையிலேயே இலங்கையில் உள்ள மீன்பிடி நடவடிக்கை உள்ள சட்டங்கள் எல்லாம் நல்ல முறையிலே, வலுவான முறையிலே, நல்ல முறையிலே இயக்கப்பட்ட சட்டங்கள். அந்த வகையில் அந்த சட்டங்கள் இங்கே அதிலே உள்ள அதிகாரிகளினால் துஷ்பிரயோகம் செய்யப்படுவது உண்மையிலேயே மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். உண்மையிலே அந்த பைலோவிலே தடை செய்யப்பட்ட தொழில் என்று சொல்லி ஒரு பாராளுமன்றத்திலே போட்டு பாஸ் பண்ணப்பட்டு வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்டதை ஒரு கடத்தொழில் பணிப்பாளர் அவர்கள் இல்லை 12ஆம் மாதம் மட்டும் செய்யலாம் என்று சொல்லி ஒரு தனிப்பட்ட முறையில் அவர் அந்த அதிகாரத்தை கையில் எடுப்பவராக இருந்தால் இந்த வர்த்தமானியின் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. ஆகவே இப்படிப்பட்ட சில அதிகாரிகளினாலே இந்த மக்களுக்கிடையிலே விரிசல்களும் பிரச்சனைகளும் இன மோதல்களும் வருவதற்கு காரணமாக இருக்கின்றார்கள். ஆகவே அதிகாரிகள் உண்மையிலேயே சட்டத்தை நல்ல முறையில் கொண்டு போவதற்கு, இந்த மக்களை நல்ல வழியில் நடத்துவதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எனது அன்பான கருத்தாக இருக்கின்றது.
Srilanka வில் முன்னர் ஆட்சியிலிருந்த மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் மீன்பிடித்தலுக்கு இராணுவ ரீதியான தடைகளை விதித்திருந்ததுடன் கண்காணிப்பு என்ற பெயரில் மீனவர்களது சுதந்திரமான தொழிலுக்கும் தடை விதித்திருந்தது. இதன் பின்னர் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் மைத்ரி ரணில் தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த காலம் முதல் அவர்களது பொருளாதாரம் மேலும் கீழ்நிலை பெற்றுள்ளது. அவர்களது மீன்பிடி வாழ்வாதாரம் நாட்டின் வேறு பகுதிகளிலிருந்து பெருமளவில் வந்த படகுகளால் சிதைக்கப்பட்டது. நிலைத்திருக்கக்கூடிய உள்ளூர் மீன்பிடி தொழிலை விருத்தியாக்கும் பொறுப்புடைய மீன்பிடி அமைச்சு இது தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்த போதிலும் குறித்த பிரச்சினை இன்று வரை தீர்வின்றியே தொடர்கின்றது. இவை ஒருபுறம் இருக்க, விவசாயத்திற்கு உகந்த செங்கபில மற்றும் செம்மஞ்சளாக இருவரும் இருவாட்டி மணற்பிரிவுகளை கொண்ட இந்த மாவட்டத்தில் முன்னொரு காலத்தில் விவசாயம் செழிப்படைந்து காணப்பட்டது. எனினும் நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலையுடன் ஆரம்பித்த அழிவு இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. விவசாய நிலங்களாக காணப்பட்ட பகுதிகள் தரிசு நிலங்களாக மாற்றமடைந்துள்ளன, மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. இது மாத்திரமன்றி ஏக்கர் கணக்கிலான விவசாய நிலங்களை அபகரித்துள்ள Srilanka இராணுவம் அதில் முகாம்களை அமைத்துள்ளதுடன் தங்களது தேவைக்கான விவசாய செய்கையை மேற்கொண்டு வருகின்றது. இதன் காரணமாக அன்றாட உணவு தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாது அல்லலுறும் விவசாயிகள் உட்பட பொதுமக்கள் தமது நாளாந்த வாழ்க்கையை கொண்டு நடத்த முடியாது பிறரிடம் கையேந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கவலை வெளியிடுகின்றனர்.
தாய் தகப்பன் அந்த வயல்காணியை வச்சுத்தான் இதுவரை காலம் 4 ஏக்கர் காணி எங்களுக்கு. அந்த வயல்காணியை வச்சு தான் இதுவரை காலம் அது வரைக்கும் ஜீவியம் விட்ட நாங்கள் வாழ்வாதாரங்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டு இருந்த நாங்கள்.
எங்களை கொண்டு போய் வேறு இடத்துல முள்ளியோல தண்ணிட்டு பக்கம் அங்கால விட்டுட்டு எங்களோட வயல்காணியில் சிங்கள மக்களை எல்லாம் குடியிருத்தி இப்போ தற்போது ஒவ்வொருத்தருக்கு 4 ஏக்கர் 5 ஏக்கர் 2 வயல்காணி. இப்போ நாங்கள் இப்போ 2012ஆம் ஆண்டு தான் எங்களை இந்த இடத்துக்கு கொக்கு திருவாய்க்கு மீள குடியமர்த்தினவங்க. கொக்கு திருவாய்க்கு நாங்கள் 2012ஆம் ஆண்டு வரும்போது இந்த இடம் ஒரு சுடலை மாதிரி ஒரு வெட்ட வெளியான இடமாகத்தான் இருந்தது. இது முந்தி ஒரு பெரிய தென்னஞ்சோலை பார்த்தால் பசுமை நிறைந்த இடம் எங்களோட இடத்தை பார்த்தா. இப்போ நாங்கள் திரும்ப வரும்போது ஒரு சுடலை மாதிரி வெங்குராம்பட்டு எல்லா இடத்துலையும் ஒரு மயானம் என்று தான் சொல்லலாம். இப்போ நாங்கள் சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வயல் காணிகள் தார மாதிரி இல்லை. சிங்கள மக்கள் வாழ்வாதாரத்தால் நாங்கள் பெரிதும் கஷ்டப்படுறோம்.
இந்த மாவட்டத்தில் காட்டு நிலம், பற்றைக்காணிகள், தெங்கு பயிர்கள், விவசாய நிலங்கள், நீர்நிலைகள் என்பனவற்றை உள்ளடக்கியதாக மாவட்டத்தின் காணி பயன்பாடு 2,51,690 ஹெக்டேர் பரப்பை கொண்ட பகுதியில் அனைத்து வகையான பொருளாதார வளங்களையும் தன்னகத்தே கொண்டு காணப்படுகின்றது. இவற்றில் காட்டுப்பகுதி 1,67,850 ஹெக்டேராக மாவட்டத்தில் 64.1% கொண்டுள்ளது. நீர்நிலைகளும் தரவை காணியும் 21,390 ஹெக்டேராக 5.2% கொண்டுள்ளது. விவசாய நிலமாக 44,040 ஹெக்டேர் மாவட்டத்தில் 5.1% கொண்டுள்ளதுடன் ஏனையவை மக்களது வசிப்பிடங்களாக காணப்படுகின்றன. இந்த மாவட்டத்தில் விவசாயம் பிரதான வருமானத்தை ஈட்டித்தரும் தொழிலாக காணப்படுகின்றது. மொத்தமாக 80 வீதமானோர் விவசாயத்தில் தங்கியுள்ளனர். நெற்செய்கைக்கு சாதகமான 16,737 ஏக்கர் நிலத்தை இந்த மாவட்டம் கொண்டுள்ளது. 3 பெரிய குளங்களும் 16 நடுத்தர அளவிலான குளங்களும் 7,109 ஏக்கர் பெரிய நெற்காணிகளுக்கு நீர் பாய்ச்சுவதுடன் 220 சிறிய குளங்கள் 11,749 பெரிய நெற்காணிகளுக்கு நீர் பாய்ச்சுகின்றன. இவை மாத்திரமன்றி முல்லைத்தீவின் பிரதான வளமாக விளங்கிய காடுகளை அழித்து அங்கு குடியேற்றங்களை உருவாக்கும் செயற்பாடும் தற்போது மும்முரமாக இடம்பெற்று வருகின்றது. இவற்றுடன் கூடியதாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்குத்தொடுவாய் பகுதியிலுள்ள தமிழ் மக்களின் காணிகளை அபகரிக்கும் செயற்திட்டம் ஒன்று பெரும் எடுப்பில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வடக்கு மாகாண சபை உறுப்பினர் துரைராசா ராவிகரன் அண்மையில் சுட்டிக்காட்டியிருந்தார்.
ஏற்கனவே 2524 ஏக்கர் நீர்ப்பாசன நிலங்கள் உட்பட மானாவாரி காணிகளும் அதுக்கு உள்ளடங்கும். இந்த வெளியோயா என்ற போர்வேல எங்களோட மக்களுடைய காணிகளை அபகரித்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதன் புள்ளி விவரங்கள், எத்தனை பயனாளிகள், எந்தெந்த குளங்கள், எந்தெந்த இடங்கள் என்ற விவரம் முழுக்க என்னட்ட அக்குவேறு ஆணிவேறையாக கிடக்கு. இது தவிர 825 ஏக்கர் காணி அரசாங்கத்தில் உள்ள சில அரசியல்வாதிகள் என்ற வேலைகளால் 33 மக்களுக்கு, சிங்கள மக்களுக்கு 25 ஏக்கர் காணி வீதம் தோட்டச் செய்கை என்ற பெயரில் வழங்கப்பட்டு இப்போ இன்றைக்கு உங்களுக்கு அதில் காட்டினாங்கள் தென்னை பயிர் செய்கை அவை செய்திருக்கிறது. இதற்கான யானை வேலிகள் கூட போடப்பட்டிருக்குது. எங்களுடைய மக்கள் இன்றைக்கு மின்சார யானை வேலி இல்லாமல் பலர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது இங்கே தமிழ் மக்களுடைய காணிகளை அபகரித்து வந்தவர்களுக்கு மின்சார வேலிகளும் அமைத்து கொடுத்து ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது தவிர இவர்கள் இந்த சிறிய இடங்களில் சின்னனாக விதைச்சு கொண்டிருக்கிற இடங்களுக்கு கூட இந்த எல்லைக்கல்லுகளை போட்டு மறிச்சு கொண்டிருக்கிற நிலைமை. இப்போ நாங்கள் காட்டினாங்கள் உங்களுக்கு ஏற்கனவே பழைய கிணறுகள், அந்த கிணறுல எழுதப்பட்டிருக்கிற எழுத்துக்கள் தமிழாக்களின் காணிகள்ன்றதுக்கும் எந்த ஆண்டுகளில் கட்டப்பட்டன்றதுக்கும் உள்ள அத்தாட்சிகள்.
தமிழர்கள் இன, மொழி, பொருளாதாரம், அரசியல் என்று எல்லா வகையிலும் திட்டமிட்டு ஒடுக்கப்படுகின்றார்கள். அதற்காக அவர்கள் போராடவும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்களது போராட்டம் அதிகாரத்தரப்பிற்கும் ஒடுக்குபவர்களுக்கும் எதிராகத்தான் இருக்கின்றது. அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளாக இருந்தாலும் சரி, கேப்பாபுலவில் இராணுவத்திற்கு எதிராக போராடுபவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்களது நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்தே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ் மக்களது பிரதிநிதிகள் என்று தங்களை அடையாளப்படுத்தியோர் பேச பயந்த விடயங்களை மக்கள் வீதியில் இறங்கி துணிவுடன் பேச ஆரம்பித்துவிட்டனர். தமிழ் தலைவர்களால் தீர்வு கிடைக்காத பிரச்சினைக்கு மக்கள் போராடி தீர்வு பெற்றனர். தொடர்ந்தும் போராடிக் கொண்டிருக்கின்றனர். அதுபோலத்தான் தமது இனப்பரம்பலை சிதைக்கும் செயற்பாட்டிற்கு எதிராகவும் தமது வளங்களை பாதுகாப்பதற்காகவும் இந்த மக்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். இந்த நாட்டிலே தமிழ் மக்களின் சகிப்புத்தன்மையை சோதிக்கின்ற விடயங்களே அதிகம் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. அவற்றையெல்லாம் உரிமைக்காக போராடிய இனம் எத்தனை காலம் அமைதியாக பார்த்துக் கொண்டிருக்கும்? போராட்டமே வாழ்வாகி போன முல்லைத்தீவு மக்கள் மீண்டும் மீண்டும் தெரிவிப்பது தீர்வு கிடைக்கும் வரை பீனிக்ஸ் பறவைகள் போன்று மீண்டெழுவோம் என்பதையே.